Hello friends, hi, welcome to Meena sweet home. இது இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க தெரியுமா? கூட வாங்கலையோ கூட. சரி, இந்த வீடியோ எதுக்காக தெரியுமா? நாங்கள் வந்து கூடையும் பேக்கும் சேல்ஸ் பண்ண போகிறோம். உங்கள் மைண்ட் வாய்ஸ்லாம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கட்டுமா? என்னதான் நீ பண்ணல அப்படிதானே கேட்க வரீங்க? அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே பண்ண ஃப்ரெண்ட்ஸ். திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, சரிங்களா? உழைச்சிக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம கையில் எந்த நேரமும் காசு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 100 ரூபாய் கூட அடுத்தவங்க கிட்ட கேட்கக்கூடாது, ஓகேவா? அதுக்காக தான். சரி, இது எதுக்காக தெரியுமா? இது வந்து ஒரு தள்ளு வண்டியில் ஒருத்தர் வியாபாரம் பண்ணுறாரு டெய்லி. அவங்க இந்த கூடையெல்லாம் வந்து அவங்க கையில் பண்ணதான். அதனால தான் சரி நான் கேட்டேன், நான் கொஞ்சம் சேல்ஸ் பண்ணுறேன், வாங்கி சேல்ஸ் பண்ணட்டுமான்னு கேட்டேன். சரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? சேல்ஸ் பண்ணட்டுமான்னு கேட்டேன், ஓகே சொல்லிட்டாங்க. இந்த கூடை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூடை வெறும் 150 ரூபாய் தான். நல்ல பாலெல்லாம் வாங்கிட்டு போகலாம். ஆனால் அதுலேயே இதை பாருங்க, பெரிய கூடை, நல்ல நிறைய ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இவ்வளோ வைக்கலாம், எல்லாத்தையும் வைக்கலாம். இந்த கூடை வந்து உங்களுக்கு எவ்வளோன்னு சொன்னால் 300 ரூபாய், சரிங்களா? இது வந்து 150, இது 300. இந்த 300 கூடைய 20 ரூபாய் கம்மி பண்ணிட்டு 280ன்னு கொடுப்பாங்க, அவ்வளோதான், சரிங்களா? ஓகே, இந்த பேக் வந்து 250 பாருங்க, அழகா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இது சங்கீதாக்கு தான் வாங்கியிருக்கேன். எத்தனை வாங்கினாலும் சங்கீதாக்கு ஓயவே ஓயாது.
என்னப்பன் அல்லவா என்.
இங்கே பாருங்க, இந்த பேக் வந்து 250 ஃப்ரெண்ட்ஸ். அழகா இருக்கு, வெளியே கொண்டு போறதுக்கு நல்லா மொபைல் வச்சுக்கலாம், பைசாலாம் வச்சுக்கலாம், சரிங்களா? நல்லா இருக்கு. இது வந்து இன்னும் லென்த் ஆக்கிக்கலாம் பாருங்க. இது ஸ்டோன்லாம் இருக்கு முன்னாடி, இன்னும் லென்த் வச்சுக்கலாம் நம்ம. அதனால இந்த பேக்ல யாருக்கு வேணும்னாலும் சொல்லுங்க, வாங்கி கொடுக்குறோம். பிளாக்கு, மெரூனு, ஆரஞ்சு 3 கலர் அவைலபிள் இருக்கு. அப்புறம் இந்த பேக் வந்து 150 ரூபாய் தான். பாருங்க, 4 ஜிப்பு, 4 ஜிப்பு இருக்கு. ஆமாம், 1 2 3 4 ஜிப்பு இருக்கு. இதுவும் நீங்கள் கொஞ்சம் இது இறக்கி போட்டுக்கலாம். ஏன்னா நான் எப்பயும் இப்படி தான் போட்டு திரிவேன், அப்படியே ஜோல்னா பை மாதிரி. அதாவது நமக்கு அப்படியே சரக்குன்னு காசு எடுத்து இதை பாருங்க, அப்படியே போட்டு அப்படி போட்டு அப்படி சறுக்குன்னு காசு எடுத்து அப்படி போடுவேன் நான், கண்டக்டர் மாதிரி டிக்கெட் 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 அது மாதிரி, சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் நாம 2 பேக் வாங்கியிருக்கோம். வெறும் 150 ரூபாய் தான், 150 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். யார் யாருக்கு வேணுமோ சீக்கிரமா வந்து அள்ளிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அள்ளிக்கோ அள்ளிக்கோ அள்ளிக்கோ, பேகு எல்லாம் மொத்தமா அள்ளிக்கோ. சரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, 150 150 250, இது வந்து 150, இது வந்து 300. இந்த பேக் 120 ரூபாய். இது என்ன தெரியுமா? லஞ்ச் பேக் பாருங்க, நல்ல ஆப்ஷன்ஸ் பெருசா இருக்கு. நல்லா என்னோட வாட்டர் பாட்டில் ஹைட்டுக்குள்ள வச்சுக்கலாம், எதுவுமே தெரியல. ஒரு ஜிப் இருக்கு, இப்படி அழகா பிடிச்சிட்டு போகலாம். வாங்க போகலாம் நம்ம ஆஃபீஸ்க்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பி.
சரி, நாம வந்து பேக் கடை வைக்க போகிறோம். கடைலாம் வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம சிறு தொழில்காரங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோன்னு ஒரு முடிவு பண்ணேன். அவர் வண்டியில் தள்ளுவண்டியில் தள்ளிட்டு போகிறாரு டெய்லி. சரி ஓகே, நம்ம வாங்கி மொத்தமாக பல்க் பல்காக சேல் பண்ணால், இது நான் மொத்தமாக வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் சேல்ஸ் பண்ண பண்ண எனக்கு காசு வந்தோடனே அவர்கிட்ட போய் நான் மொத்த மொத்தமாக வாங்குவேன். யார் யாருக்கு வேணுமோ தயவு செஞ்சு சொல்லுங்கள், நேராகவே கொண்டு வந்து தரேன். பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் மீனா அப்படியே ஹேண்ட் டெலிவரி பண்ணுறேன். சரிங்களா friends? Okay friends, no no hand delivery ஏன்னு கேளுங்க. அப்படி வாங்கி அப்படி கையில் கொடுக்க போகிறேன். அதுக்கு பேர் ஹேண்ட் டெலிவரி. ஹோம் டெலிவரிலாம் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஹோம் டெலிவரி பண்ணுறவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மணி அப்படியே அப்படி அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா போட்டு விட்ருச்சு. ஜிபேல நீங்கள் கொஞ்சம் ஹோம் டெலிவரிக்கு சார்ஜ் போட்டிங்கன்னா நாங்கள் போட்டு விட்டுருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பட் சைடில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.